modi அரசுடன் மோதுவதா? உச்சநீதிமன்றம் கொடுத்த அடியில் உயர்நீதிமன்றத்தில் வந்து விழுந்த மு.க.ஸ்டாலின். எகிரி பேசிய திமுக வழக்கறிஞருக்கு நீதிபதி கொடுத்த செம அட்டாக். வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை பொறுத்தவரை மோடி அரசுக்கு எதிரான அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து கல்வி நிதி விவகாரத்தை கையில் எடுத்து அரசியல் செய்து கொண்டு வருகிறார். குறிப்பாக கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மாணவர்களுக்கு பள்ளிகளில் இருபத்தைந்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. இவர்களின் கல்வி செலவுக்காக மத்திய அரசு அறுபது சதவீதமும் மாநில அரசு நாற்பது சதவீதமும் நிதி வழங்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஆனால் இந்த நிதியை தங்களுக்கு மத்திய அரசு தரவில்லை என்று ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் திமுக சார்பில் வழக்கு தொடுத்தார்கள். அப்போது அதை விசாரித்த நீதிபதிகள், மத்திய அரசின் மும்மொழி கல்விக் கொள்கையை திட்டம் சிறப்பாகவே உள்ளது. இந்தியாவில் உள்ள பெருவாரியான மாநிலங்கள் இதை ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு இதை ஏற்றுக்கொண்டால் என்ன என்று கேள்வி கேட்டார்கள். அதற்கு தமிழக அரசு சார்பில் வாதாடிய வழக்கறிஞர், மத்திய அரசின் கல்விக் கொள்கையை விட தமிழகத்தின் கல்விக் கொள்கையே மிக சிறப்பாக உள்ளது. அதனால் அந்த கல்வியை விட்டுவிட்டு மத்திய அரசின் கல்விக் கொள்கைக்கு நாங்கள் மாற முடியாது. அதோடு இவர்கள் இதை வைத்து ஹிந்தியை திணிக்கிறார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை அனைத்து மக்களுமே ஹிந்திக்கு எதிரானவர்கள். ஆனால் மத்திய அரசோ மும்மொழி கல்விக் கொள்கை என்று சொல்லி ஏதாவது ஒரு ரூபத்தில் தமிழ்நாட்டில் ஹிந்தியை முக்கிய பாடமாக்கிவிட வேண்டும் என்று திட்டமிடுகிறார்கள். அதற்கு நாங்கள் ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டோம் என்று கூறினார்கள். இதன் காரணமாக இந்த வழக்கு மேற்கொண்டு விசாரிக்கப்படாமல் நீதிபதிகள் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தார்கள். இந்த நிலையில் தற்போது அந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தில் திமுக தாக்கல் செய்திருக்கிறது. அது குறித்து விசாரணை நேற்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி எம் தண்டபாணி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஆஜரான திமுக வழக்கறிஞர், நீதிமன்றத்தின் உத்தரவின்படி உரிய தொகையை மத்திய அரசு வழங்கவில்லை. கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் மத்திய அரசு அறுபது சதவீதமும் மாநில அரசு நாற்பது சதவீதமும் வழங்க வேண்டும். ஆனால் மோடி அரசு தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மத்திய அரசின் நிதி வழங்கப்படும் என்று திட்டவட்டமாக கூறுகிறார்கள் என்று வாதிட்டார். அப்போது நீதிபதி தண்டபாணி, தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தமிழகத்திற்கு தேவையான நிதி கொடுத்து விடுவார்கள். அதை ஏற்றுக்கொள்வதில் அப்படி என்ன பெரிய சிக்கல் இருக்கிறது? ஹிந்தியை அனைவரும் பயில வேண்டும் என்று கட்டாயமாக்கவில்லை. விரும்பிய மாணவர்கள் மட்டும் படிக்கலாம் என்று தானே கூறப்பட்டுள்ளது. அதோடு தமிழ்நாட்டில் பெரும்பாலான தனியார் பள்ளிகளில் ஹிந்தி முக்கிய பாடமாக உள்ளதே. இங்குள்ள மக்கள் ஹிந்தி படிப்பதில் ஆர்வம் காட்டுவதில் தானே தனியார் பள்ளிகள் ஹிந்தியை கற்றுக் கொடுக்கிறார்கள். மாணவர்களும் அந்த பள்ளிகளை நோக்கி ஓடுகிறார்கள். அப்படி இருக்கும்போது எதற்காக அதை தடுக்க வேண்டும்? அதோடு ஹிந்தி என்பது இந்திய மொழிதானே. அயல் நாட்டு மொழியான ஆங்கிலத்திற்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை ஏன் இந்திய மொழியான ஹிந்திக்கு கொடுக்கக்கூடாது என்று திமுக வழக்கறிஞரை பார்த்து கேள்வி எழுப்பினார். அதை கேட்ட திமுக வழக்கறிஞர், மத்திய அரசு எங்களை மிரட்ட பார்க்கிறார்கள்.
ஆனால் நாங்கள் அதற்கு ஒருபோதும் அடிபணிய மாட்டோம் என்று கூறினார். அதை கேட்ட நீதிபதி தண்டபாணி, மத்திய அரசும் மாநில அரசும் கைகோர்த்து செயல்பட்டால்தான் மாநிலங்களில் பல நலத்திட்டங்கள் செயல்படுத்த முடியும். இப்படி ஏட்டிக்கு போட்டியாக செயல்பட்டால் எதிர்பார்த்தபடி முக்கிய திட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வர முடியாது. அதனால் கல்வி விவகாரத்தில் அரசியலை தள்ளி வைத்துவிட்டு மாணவரின் நலனை கருத்தில் கொண்டு முடிவெடுக்க வேண்டும் என்று கூறி இந்த வழக்கு விசாரணையை அடுத்த மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்கு தள்ளி வைத்து விட்டார். அந்த வகையில் திமுகவை பொறுத்தவரை மத்திய அரசு நிதி கொடுக்க வேண்டும் என்பதற்காக இப்படி இந்த வழக்கு தொடுக்கவில்லை. மோடிக்கு எதிரான அரசியல் நாங்கள் செய்கிறோம். மோடிக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்திலும் உயர்நீதிமன்றத்திலும் மாறி மாறி வழக்கு தொடுத்து வருகிறோம். அந்த அளவுக்கு பாஜகவை கடுமையாக எதிர்க்கிறோம் என்று கிறிஸ்துவ முஸ்லிம்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்கிற நோக்கத்திலேயே இதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதோடு மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் மும்மொழி கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஏற்காத பட்சத்தில் அதற்கான நிதி ஒருபோதும் வழங்கப்பட மாட்டாது என்று ஏற்கனவே திட்டவட்டமாக கூறிவிட்டார். அதற்கு சட்டத்தில் இடமே இல்லை என்றும் கூறியிருக்கிறார். என்றாலும் திமுகவை பொறுத்தவரை பாஜகவுக்கு எதிரான அரசியல் செய்ய தனக்கு சரியான ஆயுதம் கிடைத்துவிட்டது என்று சொல்லி இந்த விஷயத்தை உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் என்று கொண்டு சென்று பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டு வருகிறார். மு க ஸ்டாலினை பொறுத்தவரை இந்த கல்வி நிதியை மத்திய அரசு வழங்கிவிட்டால் மீண்டும் மோடிக்கு எதிரான அரசியல் செய்ய சரியான காரணம் கிடைக்காது என்பதால் இந்த கல்வி நிதியை மத்திய அரசு தரவே கூடாது. இதை வைத்தே சட்டமன்ற தேர்தல் வரை மோடிக்கு எதிரான அரசியலை தான் பெரிய அளவில் கட்டமைக்க வேண்டும் என்பதுதான் மு க ஸ்டாலினின் எண்ணமாக இருக்கிறது என்றுதான் திமுக வட்டாரங்களில் கிசுகிசுக்கிறார்கள். அடுத்த செய்தி, annamalai நயினாருக்கு amithsha கொடுத்த முக்கிய அசைன்மெண்ட். விரைவில் டெல்லிக்கு செல்ல போகும் ரிப்போர்ட். எடப்பாடிக்கு வைக்கப்பட்ட அதிரடி செக். தற்போது எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்களை அதிமுக கூட்டணிக்கு கொண்டு வந்துவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறார். என்றாலும் amithsha அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. குறிப்பாக ttv.dinakaran, O P S ஆகிய இரண்டு பேரும் பாஜக கூட்டணியில் இருப்பார்கள். அதற்கு யாரும் எந்த தடையும் போடக்கூடாது என்று எடப்பாடி இடத்தில் சொல்லிவிட்டாராம் amithsha. மேலும் ttv.dinakaran, O P S ஆகிய இரண்டு பேருக்குமே தென் மாவட்டங்களில் செல்வாக்கு உள்ளது என்பதை கடந்த தேர்தலில் அவர்கள் பெற்றுள்ள ஓட்டுகளை மேற்கோள் காட்டியுள்ளாராம். குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தென் மாவட்டங்களில் அதிமுக தோல்வியடைந்த இடங்களில் தோற்ற வாக்கு வித்தியாசத்தை பார்த்தால் ttv.dinakaran அதிக வாக்குகளை பெற்றிருந்தார். அந்த வகையில் அதிமுகவின் தோல்விக்கு ttv.dinakaran காரணமாக இருக்கிறார் என்பதை amithsha கணக்கில் எடுத்துக் கொண்டுள்ளார். அவரை கூட்டணியிலிருந்து வெளியேற்றினால் அந்த தொகுதிகளில் வரப்போகிற தேர்தலிலும் நமக்கு தோல்விதான் கிடைக்கும். அதே போன்றுதான் ஓபிஎஸ்க்கும் ஒரு வாக்கு வங்கி உள்ளது. அதனால்தான் இப்படிப்பட்ட அவர்கள் இருவரையும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் வைத்திருந்தால் கூட்டணி வலிமையானதாக இருக்கும் என்று amithsha கணக்கு போடுகிறாராம். இந்த நிலையில்தான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரமாட்டோம் என்று ttv.dinakaranும் ஓபிஎஸும் சொல்லிக் கொண்டிருந்தாலும் அவர்கள் இருவரையும் எப்படியாவது நம்முடைய கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற அசைன்மெண்டை annamalai இடத்தில் கொடுத்திருக்கிறாராம் amithsha.
அதன் காரணமாகவே தொடர்ந்து அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார் annamalai. குறிப்பாக அவர்கள் இரண்டு பேரையும் பொறுத்தவரை திமுக கூட்டணிக்கோ விஜய் கூட்டணிக்கோ செல்ல மாட்டார்கள். தனித்து போட்டியிடுவதற்கும் யோசிப்பார்கள். அதனால்தான் கூட்டணி குறித்த நவம்பர் மாதத்தில் சொல்கிறோம் என்று டிடிவி கூறி வந்த நிலையில் சமீபத்தில் டிடிவியை சந்தித்து அவர் சொன்ன விஷயங்களை சேகரித்துள்ள annamalai அடுத்தபடியாக ஓபிஎஸ்ஐ சந்தித்தும் அவரது நிலைப்பாட்டை கேட்டறிந்து amithshaவுக்கு ரிப்போர்ட் கொடுக்க போகிறாராம். அதேபோல்தான் நயினார் நாகேந்திரனிடத்தில் எடப்பாடி மற்றும் அதிமுக புள்ளிகளிடத்தில் தொடர்பில் இருக்க வேண்டும், அவர்கள் தெரிவிக்கும் கருத்துக்களை உடனுக்குடன் தனக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று இரண்டு பேருக்கும் அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறார் amithsha. அந்த வகையில் டெல்லி பாஜகவை பொறுத்தவரை ஓபிஎஸ், ttv.dinakaran ஆகிய இருவரையும் விடமாட்டார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் ttv.dinakaran இருபத்தி இரண்டு லட்சம் ஓட்டுகளை வாங்கியிருக்கிறார். அதனால் அவர்களையெல்லாம் அத்தனை எளிதில் வெளியேற விடமாட்டார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. தற்போதைக்கு எடப்பாடி மீதான அதிருப்தியில் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு வெளியேறுவதாக அறிவித்தாலும் கூட தொடர்ந்து annamalai அவர்களை பின்தொடர்ந்து வருகிறாராம். அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமியும் தான் நினைப்பது போன்று அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட தலைவர்களை இந்த முறை அவரால் புறக்கணிக்க முடியாது. கண்டிப்பாக அவர்களை பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வந்தாலும் அதை அவரால் தடுக்க முடியாது என்பதும் தெரிய வந்துள்ளது. அது மட்டுமின்றி சட்டமன்ற தேர்தலில் பாஜகவும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் எத்தனை தொகுதி என்பது குறித்தும் பேசி முடித்து விட்டார்களாம். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு அதையும் சென்னை வந்து amithsha தான் முறைப்படி அறிவித்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர் யார் என்பதையும் அறிவிக்க இருப்பதாகவும் பாஜக வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
எடப்பாடியின் முடிவை ஏற்காத amithsha தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் சசிகலா, ttv.dinakaran, ops ஆகியோரை கொண்டு வருவதற்கு ஏற்க மாட்டோம் என்று எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து கூறி வந்தார். ஆனால் தற்போது டெல்லி மேலிடம் அதை ஏற்கவில்லையாம். ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தால் மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும், அப்படி இல்லாமல் நாம் கூட்டணி வைத்து எந்த பலனும் இல்லை என்று எடப்பாடி இடத்தில் தெளிவாக கூறிவிட்டாராம் amithsha. அது மட்டுமின்றி ops, ttv.dinakaran ஆகிய இருவரும் முக்குலத்தோர் வாக்குகளை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறார்கள். அதனால் தென் மாவட்டங்களில் அவர்களின் கூட்டணியில் இல்லாமல் நம்மால் வெற்றி பெற முடியாது என்று கடந்த காலங்களில் அவர்கள் பெற்ற வாக்கு வங்கியை எடுத்து வைத்து தெளிவுபடுத்தி விட்டாராம். அதோடு ttv.dinakaran, ops ஆகிய இரண்டு பேரையும் பாஜகவின் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கப் போகிறோம் என்றும் எடப்பாடியிடம் கூறிவிட்டாராம் amithsha. இந்த நேரத்தில் தான் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறியுள்ள டிடிவி, ops ஆகிய இருவரும் நேற்று ஒரு திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பத்து நிமிடம் தனிமையில் பேசியுள்ளார்கள். அப்போது டிசம்பர் மாதத்துக்கு பிறகு கூட்டணி குறித்து அறிவிப்போம் என்று கூறியுள்ளார்கள். அதனால் ஒருங்கிணைந்த அதிமுக என்பதை இந்த முறை கண்டிப்பாக பாஜக உறுதிப்படுத்திவிடும் என்பது தெரிய வந்திருக்கிறது.